தம்பி ஸ்ரீராம, நீயே அதை ஒரு தமிழ் டைப்பிங் ஆப் ஒன்று இருக்குது, அதை ஏற்றிக்கோ. அப்படியே தமிழ் டைப்பிங் ஆப்புன்னு ப்ளே ஸ்டோரில் கேளு, அது வந்துடும். வந்து நீ ஓகே மட்டும் கொடுத்துட்டேன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக உன்னோட நீ இந்த ரைட்டிங் பண்ணுறையில அந்த இடத்துல வந்துடும். பக்கத்தில் கூட ஒரு மைக் காட்டுவாங்க, அந்த மைக்கை தொட்டு நீ தமிழில் பேசினா அது அப்படியே டைப்பிங் பண்ணியே வந்துடும். நீ இவ்வளோ இது எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அக்கா சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுட்டேன். பவர் ஸ்டார் ஃப்ரெண்டு யாரு? பவர் ஸ்டாரு இந்த ராஜு ஃப்ரெண்டு நீங்களா? சரி சரி. ஃபிஃப்த்து படிக்கிற பாத்திமாவா? சரி சரி, நான் சொல்கிற பாத்திமா கேரளாவில் இருக்குது, அந்த பாத்திமா நினச்சிட்டேன். ஓகே பாத்திமா, பெரிய மனுஷி நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, வாங்க. வணக்கம். லீவ் விட்டாச்சு, ஒரே ஜாலி தானா பாத்திமா? யாரு? பிரவீன் மீடியா, ஹாய் வாங்க. வீட்டுக்காரர் உன்னைய கொன்று குழியில் புதைச்சி வச்சிருவேன். எங்கள் வீட்டுக்காரரை பற்றி ஏதாவது பேசலைன்னா வீட்டுக்காரர் தலையில் களை போட்டு உன் பொண்டாட்டியை மூச்சு பூச்சி கொண்டுட்டு என்கிட்ட ஓடிப்போ. ஓம் சிவா, உனக்கு அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அது ரொம்ப பார்ப்பேன்னு நினைக்கிறேன், அதான் அதையே சொல்லிகிட்டே இருக்கேனே. எனக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் தெரியும் அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குங்கிறதே. ஆமாம் ஆமாம் ஆமாம், 12 to 1 டைமா? ஓகே. இந்த எஸ்எஸ் பாலா என்ன போட்டிருக்கீங்க? உங்களை யார் இது? செல்லமுத்து என்னமோ பண்ணுதா? நீங்களும் நல்ல கமெண்டர் தானே, பேட் கமெண்டர் போடுற ஆளுங்க கிடையாது. எதுக்கு மல்லிகை வந்துட்டாரா? நம்ம வாங்க ஹோட்டல்காரர் வாங்க. ஐயாத்துரை ஹோட்டல்கார், மல்லிகை பூவுக்கு கல்யாணம், மல்லிகை பூவுக்கு கல்யாணம், மண்ணில் இறங்குது ஆகாசம், ஆனந்த கண்ணீர் அள்ளி தந்த பன்னீர். ஐயோ தெரியலையே. உன்னையும் பொண்ணையும் வாழ்த்தணும் வாழ்த்தணும் வருமா? போடுறதுக்கு இன்னும் புதுசாக போடுறது கிடையாது. ஒரு பாட்டை படிக்க வச்சுட்டு பாதியில நிப்பாட்ட வச்சது. மல்லிகை பூவுக்கு கல்யாணம், மண்ணில் இறங்குது ஆகாசம், இந்த கண்ணீரு அள்ளி தந்த பன்னீரு, மஞ்சளும் குங்குமம் என்று வாழணும். வெள்ளியின் மஞ்சளே வாழ்க. வாழ்க வாழ்க. பாலாஜி he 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 he. என்னது ஹாய் ஹாய்னு போட்டு வச்சிருக்க? ஏன்டா உனக்கு இருக்கும்போது போட்டி பிடிச்சிருமாடா? எழுத சொன்னோம்னா என்னத்தையாவது ஒன்று எழுதிக்கிட்டே கிடக்குற. சின்ன பிள்ளையாடா நீ. செத்து பாத்தியாவா? சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. பாலகிருஷ்ணன் வணக்கம். ஏய், நீ எல்லாரையும் மாதிரி என்ன நினைக்காத. எனக்கு கோவம் வரும். எனக்கு கோவம் வந்து நீ பார்த்ததில்ல. பாலகிருஷ்ணன், நீ ஒன்று பேசுன, நான் ஒன்று பேசுனேன், அதோட முடிச்சு போயிரு. எங்கள் வீட்டுக்காரர் உள்ள இழுக்காத, எனக்கு கோவம் வரும். வணக்கம். வீட்டுக்காரன் உனக்கு ரொம்ப உசுறு போல, அதனால தான் விட்டு கொடுக்காமல் பேசுற. ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட கூட்டிட்டு போடான்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு சீ கர்மம் போய் தொலை. கூட்டிட்டு போண்டு கூட்டிட்டு போறான்னா போயிட்டு 3 வருஷம் திரும்பி வந்து சீரழிவா அடுத்தவங்க ஓடி போனானா? வாய முடிட்டு கடை. பாப்பா பாப்பா, இது ஒரு பேராடா பாப்பாவா? Hi sister, how are you? Good afternoon sister. Mohanraj வாங்க. Name and native. ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும். கோவிலுக்கு போனீங்களா? இல்லை, கோவிலுக்கு போகலை.